MKM தங்க மாளிகை கடையின் திறப்பு விழா நடைபெற்றது. நெல்லை டவுன் சாப்டர் மேல்நிலை பள்ளி எதிரில் உள்ள MKM காம்ப்ளெக்ஸில் MKM தங்க மாளிகை ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் MKM தங்க மாளிகை கடையின் உரிமையாளர் MKM Syed Ahmed Kabir இன்முகத்துடன் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக டெஸ் பதூர் ரப்பானி மற்றும் டாக்டர் காயத்ரி கலந்து கொண்டனர். தங்க நகை பிரிவை டெஸ் ஃபதூர் ரப்பானி திறந்து வைத்து சிறப்பித்தார். அதனைப்போல் வைர நகை பிரிவினை டாக்டர் காயத்ரி திறந்து வைத்து சிறப்பித்தார். திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பாரதிய ஜனதாவின் சட்டமன்ற தலைவருமான திரு நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். MKM தங்க மாளிகையில் மாதாந்திர சேமிப்பு திட்டங்களான MKM flexi gold திட்டம் மற்றும் MKM future gold ஆகிய திட்டங்கள் இருக்கிறது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு மாதாந்திர சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.
எங்களது MKM தங்க நகை மாளிகையின் திறப்பு விழாவுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் எங்களது நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். இப்போது என்னுடைய திறப்பு விழா காயல்பட்டினம் பாபுஹாஜியார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இதனுடைய தொழிலதிபர் எங்கள் குடும்பத்தின் மூத்த மச்சான் இதனைத் தொடர்ந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் வணக்கம். இனிய 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி இன்று 17/8/2024 சனிக்கிழமை அன்று ஆவணி 1ஆம் தேதி திருநெல்வேலியில் ஏற்கனவே பிரபலமாக இருந்த MKM jewellers, MNH ஜுவல்லர்ஸை சேர்ந்தவர்கள் மற்றும் சர்வ சமூகத்தை சேர்ந்தவர்களுமாக சேர்ந்து இந்த MKM தங்க மாளிகை என்ற புதிய நிறுவனத்தை நிறுவி நாங்கள் இன்று இதை துவக்கியுள்ளோம். எப்போதும் போல் எங்களிடம் நல்ல தரமான 916 QID marking செய்யப்பட்ட, ஹால்மார்க் செய்யப்பட்ட நகைகள், வைர நகைகள் மற்றும் வெள்ளி நகைகள் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது. மார்க்கெட்டில் உள்ள இதே பொருள்களுடைய விலைகளை விட இங்கே நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்கள் நல்ல தரமாகவும் மற்றும் விலைவாசியில் மற்ற கடைகளை விட இங்கே விலை குறைவாகவும் இருக்கும். இதில் எந்த விதமான குவாலிட்டியில் எந்தவித மாற்றமும் இருக்காது. சொற்ப லாபத்திற்கு மிகுந்த வியாபாரங்கள் செய்ய வேண்டும். வாடிக்கையாளர்களுக்கு நல்ல முறையில் நல்ல பொருள்களை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இதை ஆரம்பித்துள்ளோம். நீங்கள் எங்களுக்கு மென்மேலும் ஆதரவு தர வேண்டுகிறோம். இங்கே மாதாந்திர சிறப்பு திட்டங்கள் இருக்கின்றன. நீங்கள் சேமிக்கக்கூடிய பணத்தை பணமாகவும் சேமிக்கலாம், அல்லது நீங்கள் தரக்கூடிய தவணை தொகைகளை அன்றைய விலைக்கே நாங்கள் தங்கமாக வரவு வைத்து இந்த வருட கடைசியில் சுமார் 11 மாதங்கள் கழித்தவுடன் நீங்கள் கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இங்கு இருக்கிறது. மற்றும் இன்று நீங்கள் மொத்தமாக ஒரு தொகையை செலுத்துவீர்களே ஆனால் அதை இந்த வருட கடைசியில் 12வது மாதத்தில் நீங்கள் தங்கமாக எந்தவித கூலி சேதாரம் இல்லாமல் நாங்கள் தருகிறோம். மேலும் கூடுதலாக 2 கிராம் தங்கம், உதாரணமாக நீங்கள் 100 கிராம் எங்களிடம் பணம் செலுத்தினால் அந்த தவணை முடிவு காலத்தில் ஒரு வருட காலத்தில் உங்களுக்கு 102 கிராம் தங்கமும் கூலி சேதாரம் இல்லாமல் தரப்படும். அல்லது வாடிக்கையாளர்கள் விரும்புவார்களே ஆனால் அந்த GST என்ற 3% கூட இந்த நிர்வாகம் அந்த 2 கிராம் அட்ஜஸ்ட் செய்து கூடுதல் வருவதையும் செலுத்துவதற்கு தயாராக உள்ளது. இவை அனைத்தும் 15% வரை உள்ள வேல்யூ அடிஷன் பொருள்களுக்கு பொருந்தும். இங்கே வைக்கப்பட்டுள்ள வைரங்கள் உலக அளவில் தரம் வாய்ந்த ஜெமலாஜிக்கல் லெபரேட்டரியிலிருந்து சர்டிஃபிகேட் செய்யப்பட்ட வைர நகைகள் இங்கே விற்கப்படுகின்றன. VVS EF quality நகைகள் விற்கப்படுகின்றன. அதேபோல் ஹால்மார்க் செய்யப்பட்ட வெள்ளி நகைகளும் விற்கப்படுகின்றன. ஆகவே நீங்கள் அனைவரும் இங்கே வருகை தர வேண்டும், எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். எங்களுடைய வளர்ச்சி நமது சமுதாயத்திற்கும் நமது மாவட்ட மக்களுக்கும் ஒரு சிறந்த வளர்ச்சியாக இதிலிருந்து வரக்கூடிய லாபத்திலிருந்து ஒரு தொகைகளை நாங்கள் அதற்காக செலவு செய்ய இருக்கிறோம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து, இங்கே வருகை தந்து சிறப்பித்து தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் மற்றும் வருகின்ற அனைவர்களுக்கும் எனது மனமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். MKM Kabir, நிர்வாக பங்குதாரர், MKM தங்க மாளிகை, திருநெல்வேலி.